தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44வது அதிகாரம் வசனம் 21. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி உம்முடைய வார்த்தையோடு கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை உருவாக்கின தேவன் நீங்க ஆண்டவரே. நீர் எப்படி எங்களை மறைப்பீங்க ஆண்டவரே? நீர் எங்களை மறந்து போக மாட்டீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள்ல யாராவது உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நான் கர்த்தரால் கைவிடப்பட்டு விட்டேன், கர்த்தர் என்னை மறந்து விட்டார், என்னுடைய சூழ்நிலையை மறந்து விட்டார், நான் வெறுமையாக்கப்பட்டு இருக்கிறேன், நான் இழந்த சூழ்நிலையில இருக்கிறேன், நான் கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே, யாராவது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே, உருவாக்கின தேவன், அவர்களை உருவாக்கின தேவன் நீங்க சொல்லுகிறீங்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி நீங்க சொல்லுகிறபடினால் நன்றி அப்பா. ஆமாண்டவரே, மறவாத தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்துல ஏற்ற நன்மைகளை கொடுப்பீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். எந்தெந்த நேரத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியத்தை செய்ய வேண்டுமோ அதை நீங்க சரியாய் செய்து முடிப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மறவாத தேவன், நண்பர்கள் மறக்கலாம் ஆண்டவரே, உறவினர்கள் மறக்கலாம் ஆண்டவரே, ஆண்டவரே உதவி பெற்றவர்கள் மறக்கலாம், எல்லாரும் மறக்கலாம். ஆனால் எங்கள் தேவன் மறக்க மாட்டீங்க. ஏன்னா எங்களை உருவாக்கின தேவன் நீங்க மட்டும்தான் ஆண்டவரே. நீங்க எங்களை கைவிடவும் மாட்டீங்க, மறக்கவும் மாட்டீங்க. ஏற்ற வேளையில நன்மையை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் இந்த அறிவிப்பின் வாயிலாக சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று இணையதளம் வாயிலாக நம்முடைய தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறுவது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அவ்வாறு இவ்வருடமும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை சுதந்திர தினத்தன்று தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறும். தேசத்திற்காக ஜெபிக்க வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்காக, திருச்சபைகளுக்காக, சமுதாயத்தின் நிலவும் மோசங்கள் விலக, நம் தேசம் இயேசு மகாராஜாவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட என பல ஜெபக்குறிப்புகளுக்காக வேதாகமத்தின் அடிப்படையில் பாரத்தோடு ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கிணங்க வரும் நாட்களில் நம் இந்திய தேசத்தில் பெரிய காரியங்களை காண்பது நிச்சயம். ஆமேன்.